கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்திலே இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய கரம் இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக தானியேலின் புத்தகம் ஆறாவது அதிகாரம் வசனம் பத்தை வாசிக்கிறேன், நன்றாய் கவனிங்கள். தானியேலோவென்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டதென்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகளை திறந்திருக்க, அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினமும் மூன்று வேளை தன் தேவனுக்கு முன்பாக முழங்காறு படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான். என் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு அருமையான ஜீவ வார்த்தையை நாம் வாசிக்க கேட்டோம், தானியேலுடைய ஜெப வாழ்க்கையை குறித்து. தானியேல் மூன்று வேளை ஜெபம் செய்தான். தானியேலுக்குள் ஒரு விசேஷித்த ஆவி இருந்தது என்று வேதம் சொல்கிறதே, அந்த விசேஷித்த ஆவி என்ன? அவன் பண்ணின மூன்று வேளை ஜெபம்தான் பிரியமானவர்களே. இடைவிடாமல் ஜெபம் செய்தான். உயிரே போனாலும் சரி, அந்த பத்திரத்தை கையெழுத்து வைக்க வைக்கப்படுது என்று அறிந்த போதிலும் ஜெபம் செய்தால் அவனை தூக்கி சிங்கக்கபில் போட்டு விடுவார் என்று அறிந்த போதிலும் அவன் ஜெபம் செய்தானே, அதனுடைய ஒரு பலன் அவனுக்கு ஒரு விசேஷித்த ஆவி இருந்தது. பிரியமானவர்களே, ஒரு சபையில் ஒரு ஒரு அருமையான ஒரு போதகர் இருந்தார். நல்ல கல்விமான், மிக சிறந்த பேச்சாளர், ஆவிக்குரிய கருத்துக்களை அள்ளி வீசக்கூடியவர். ஒரு அருமையான போதகர் சபையில் இருந்தார். அவர் நேரம் எடுத்து பிரசங்களை ஆயத்தம் செய்து அந்த சபையை எப்படியாவது மாற்ற வேண்டும், அந்த சபை பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அவர் ஒவ்வொரு வாரமும் சபை ஆராதனையில் அவர் பிரசங்கம் செய்து வந்தார். ஆனால் அப்படி வல்லமையுள்ள செய்தியில் எந்த மாற்றம் இல்லை. ஒவ்வொரு குடும்பத்திலும் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை இருப்பதனால சபையில் பிரச்சனை. சபை இரண்டாய் இருந்தது. அந்த போதகர் சோர்வுற்றார். ஒரு நாள் சோர்வோடு கவலையோடு சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்தார். அங்கே ஒரு கல் உடைக்கும் தொழிலாளி ஒருவன், ஒரு வயதானவர், அவர் கற்களை உடைத்து ஒரு பெரிய குவியலாக அங்கே குவித்து வைத்திருந்தார். நின்று கவனித்து பார்த்தார். ஒரு வயதான தொழிலாளி காலை முதல் அந்த கற்களை உடைத்து பெரிய குவியலாக சேர்த்து வைத்திருந்தார். நின்று ஆச்சரியமாய் பார்த்தார். ஒரு மனிதன் எப்படி இவ்வளவு கற்களை உடைத்து குவிக்க முடியும் என்று ஆச்சரியமாய் பார்த்து அந்த மனிதனை நெருங்கினார். அந்த மனிதனோ முழங்காலில் நின்று அந்த கல்லை உடைத்து கொண்டிருந்தார், வேர்வை சிந்த. அந்த மனிதனை பார்த்து போதகர் கேட்டார், ஐயா, நீ ஒரு தனி மனிதனாய் ஒரு வயதானவராய் எப்படி இவ்வளவு கற்களை உடைத்து போட்டீர்கள் என்று கேட்கும் பொழுது அவர் சொன்னார், நான் நின்று குனிந்து உடைப்பதை காட்டிலும் நான் முழங்கால் நின்று உடை உடைக்கும் பொழுது எனக்கு ஒரு பலனாய் இருக்கிறது, என்னால் நிறைய கற்களை உடைக்க முடிகிறது என்று அந்த ரகசியத்தை அவர் சொன்னார். போதருடைய உள்ளம் தொடப்பட்டது. அவர் பாடத்தை கற்றுக்கொண்டார். தன்னை சிந்தித்து பார்த்தார். நான் சபைக்காக ஒரு நாளும் உழைக்கிறேன், நேரம் எடுத்து செய்திகளை நான் ஆயத்தம் செய்கிறேன், சபை மக்களை நான் சந்திக்கிறேன், ஆனால் முழங்காலில் நிற்பது இல்லையே என்ற ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டார். அன்று முதல் அந்த சபை போதகர் முழங்காலில் நின்று நேரமெடுத்து ஜெபித்தார். தன் சபைக்காக, தன் செய்திக்காக, தன் மக்களுக்காக ஜெபித்தார். சபை குடும்பத்திலே மாற்றம் ஏற்பட்டது. சபையில் மாற்றம் ஏற்பட்டது. சபையில் எழுச்சி ஏற்பட்டது. சபை எழும்பி பிரகாசித்தது. பிரியமானவர்களே, இதை கேட்கிற அருமையான தேவனுடைய ஜனமே, ஒரு வாரம் நீங்கள் ஆலயத்தில் செல்லலாம், ஆலயத்தில் சென்று காணிக்கை வைக்கலாம், உற்சமாய் கலந்து கொள்ளலாம், வேதத்தை அதிகமாய் வாசிக்கலாம், ஊழியம் செய்யலாம், ஊழியத்தை தாங்கலாம். ஆனால் நீங்கள் முழங்காலில் நிற்காவிட்டால் உங்கள் ஆலயத்துக்கு செல்லக்கூடிய அந்த வருகையானது, வேத வாசிப்பானது, நீ செய்கிற ஊழியமானது ஒரு பிரயோஜனமும் இல்லை. பிரியமானவர்களே, ஜெபமே நம் வாழ்க்கையின் உயிர் மூச்சு. ஜெபிக்க தெரிந்தவன் ஜெயிக்க தெரிந்தவன். ஜெபமில்லாத வாழ்க்கை ஒரு கூரையில்லாத வாழ்க்கை, ஜெபமில்லாத வீடு ஒரு கூரையில்லாத வீடு. பிரியமானவர்களே, உங்கள் குடும்பத்தில் ஜெபம் இருக்கிறதா? உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஜெபம் இருக்கிறதா? சிந்தித்து பாருங்கள். ஜெபமே உங்கள் வாழ்க்கையின் வெற்றியின் ரகசியம். ஜெபமே ஒரு மனிதனை உயர்த்தும். உங்கள் படிப்பு இல்லை, உங்கள் பணம் இல்லை, ஜெபமே உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும், வாழ்க்கையை தரத்தை உயர்த்தும் பிரியமானவர்களே. எனவே தானியேலை போல ஜெபிங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். நம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக நன்றி சுவாமி. இந்த செய்தி கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஜெபமே எங்கள் உயிர் மூச்சு ஆண்டவரே. ஜெபத்தினால் உம்மோடு கூட உறவாடி வல்லமை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும் சாமி. இந்த செய்தி கேட்டு நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இப்படிப்பட்ட ஒரு ஜெப வாழ்க்கை கொடுங்க ஆண்டவரே. குடும்பங்களை சந்திங்க, வாழ்க்கையின் போராட்டங்கள் எல்லாற்றையும் சந்திங்க ஆண்டவரே. நிம்மதியை தாரும், சமாதானத்தை கொடுங்க. இந்த நாளை உடைய பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ளுங்க, வழிநடத்துங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக.